இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ரோஸ் செடி காம்போவில் கொடுக்குறேன். இது என்ன ரோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பன்னீர் பட்டன்ஸு, இது வந்து ஆரஞ்சு பட்டன்ஸு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கலரு. இது ரெண்டுமே ஒரு க்ரோ பேக்கில் கூட நீங்கள் வச்சு வளர்த்துக்கலாம், தொட்டியில் வச்சு வளர்த்துக்கலாம், மாடியில், தரையில், எங்கே வேணால் வச்சு வளர்த்துக்கலாம். ரெண்டுமே சூப்பராக வளரக்கூடிய ஒரு செடி வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு மேலே தான் இருக்குது செடி. நல்லா ஸ்டெம்மு கெட்டியாக அருமையாக இருக்குது. இது ரெண்டுமே வந்து ஒட்டுக்கட்டின செடி இல்லை, கட்டிங்ஸில் வந்தது தான். பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். சம்மர்லேருந்து எல்லா கிளைமேட்டுக்குமே தப்பிச்சு வளரக்கூடிய ஒரு செடி தான் இது ரெண்டுமே. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் கிடச்சிருக்கு. சம்மர்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக நம்ம ரோஸே போடலை. ஏன்னா வாங்குறவங்களுக்கு தாங்கலின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ரொம்ப அழகான ரோஸ் வெரைட்டி இப்போ தான் நமக்கு கிடச்சிருக்குது. இந்த காம்போ வந்து ரொம்ப ஒரு அழகான காம்போ. அதே மாதிரி ரோஸ் வெரைட்டிஸில் இந்த ஒரு சில நாட்டு வெரைட்டிஸ் மட்டும்தான் நம்மளுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் வளரக்கூடியது. மற்றது ஹைப்ரிட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் மேக்ஸிமம் அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து அதெல்லாம் தாங்கிறதில்ல. எப்படி வளர்த்துனோம்னாலும் ஒரு வருஷம்தான், அதுக்கு மேலே அதுலேருந்து நம்ம ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது. நாட்டு வெரைட்டிஸ் வந்து நல்லாவே நமக்கு லைஃப் கொடுக்கும், நம்ம பராமரிக்கிறத பொறுத்து. ரோஜாங்கிறது வந்து ஒரு உரம் சார்ந்த ஒரு பிளான்ட்டுன்னு சொல்லலாம். தவறாமல் நம்ம உரம் கொடுத்துட்டே இருக்கணும், அதை பராமரிக்கணும். இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். டிஏபி வந்து ஒரு மாதம் ஒரு தடவை கம்பல்சரி நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்கன்னாவே நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இந்த ரோஸ் வெரைட்டிஸு. இது வந்து காம்போவில் இந்த செடி வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா லோக்கல் நர்சரியில் அவ்வளோவா கிடைக்கிறதே இல்லை. ஏன்னா அது வந்து ஹைப்ரிட்ஸ் தான் மேக்ஸிமம் வச்சுருப்பாங்க. கலர் கலராக நிறைய கலராக பூக்கிற ரோஸு அப்படி தான் வச்சுருப்பாங்க. அந்த ஹைப்ரிட்ஸ் எதுவுமே நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகாது. நீங்கள் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி இந்த button rose, paneer buttons, fairy rose, அப்புறம் 7 days varieties, Kashmiri rose, இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா மட்டும்தான் நமக்கு வந்து லைஃப் லாங் நிறைய நாள் பூ பறிக்க முடியும். மற்ற வெரைட்டிஸ் எல்லாமே அந்த வாங்கி நம்ம கொண்டு போய் வச்சோம்னா ஒரு 2 மாதத்துக்கு இருக்கும், அதுக்கப்புறம் அப்படியே போயிடும். நம்ம கிளைமேட்டுக்கு செட்டே ஆகாது. அதனால் எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகி வளர்கிற மாதிரி ரோஜா தான் இந்த 2 வெரைட்டி ரோஸும். இது ரொம்ப அழகான ஒரு காம்போ. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் இல்லை என்கிட்ட இருக்குது எனக்கு தனியாக கொடுங்க அப்படின்னீங்கனாலும் வாங்கிக்கலாம். இப்போ பன்னீர் பட்டன்ஸ் ரோஸ் என்கிட்ட இருக்குது, எனக்கு இந்த ஆரஞ்சு பட்டன்ஸ் மட்டும் தனியாக கொடுங்களேன் அப்படின்னீங்கன்னா அதுவும் தனியாக வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு அடி, ஒரு அடியிலேருந்து 1.5 அடிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு செடி. இதுவே வந்து மதர் பிளான்ட்டும் இருக்குது, அது வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இந்த பன்னீர் பட்டன்ஸோட மதர் பிளான்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக 2-3 அடிக்கு இருக்கும். ஆரஞ்சு பட்டன்ஸோட மதர் பிளான்ட்டு புஷ்ஷியாக இருக்கும், குட்டியாக அந்த போன்சாய் மரம் மாதிரி புஷ்ஷியாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் ரொம்ப நாள் இந்த வெரைட்டிஸ் எல்லாம் வச்சுருக்கேன், இன்னும் வச்சுருக்கேன். நல்லா தான் பூத்துட்ருக்குது. அதனால் தைரியமாக நீங்கள் வைக்கலாம். பராமரிக்க முடியும் அப்படிங்கிறவங்க தைரியமாக வைக்கலாம். தேவைப்படுறவங்க இது நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இதனுடைய விலை விவரம் வந்து டாப்பிக்லேயும் கொடுத்துருக்கேன். ஆர்டர் பண்ணிக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.